சோழர்களால் கட்டப்பெற்ற திருக்கோவில்களில் ஒன்றான தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பெரிய நாயகி சமத்தே நாகேஸ்வர சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு சூரியன் தனது ஒளிமங்கி அமாவாசை சந்திரனை போல் கலங்கி நின்றபோது அசரீரியின் கூற்றுப்படி சூரிய தீர்த்தத்தை உண்டாக்கி அதில் நீராடி ஸ்ரீ நாகேஸ்வரரை வழிபட்டதால் தன் சாபம் நீங்க பெற்றார் என்பது வரலாறு. அன்று முதல் ஆண்டுதோறும் தமிழ் மாதம் சித்திரை பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று ஆகிய மூன்று நாட்கள் சூரியன் தன் ஒளிக்கதிர்களை இறைவன் மீது படரச் செய்து பூஜிக்கும் காட்சியே சூரிய பூஜையாகும். இத்தகைய சிறப்பு பெற்ற இத்தலத்தில் விசுவாவசு ஆண்டு தமிழ் சித்திரை மாதம் பதினொன்றாம் நாளான இன்று காலை சூரிய உதயத்தின் போது சூரிய பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை செய்யப்பட்டது. ஸ்ரீ நாகேஸ்வர சுவாமிக்கும் ஸ்ரீ பெரிய நாயகி நடராஜ பெருமான் மற்றும் தனி சந்நிதி கொண்டு அருள் பாலிக்கும் ஸ்ரீ சூரிய பகவானுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.